திருச்சிற்றம்பலம். திருமூல நாயனார் திருமந்திரத்தில் துறவு நிலை பற்றி அற்புதமான பாடல்களை கொடுத்துள்ளார். அந்த பாடலின் விளக்கத்தை பார்ப்போம். துறவு நிலை என்பது மிக மிக உன்னதமான நிலை. இல்வாழ்க்கை, துறவு வாழ்க்கை ஆகிய இரண்டையுமே அறம் என்றே நம் முன்னோர்கள் கருதினர். எனவேதான் இல்லறம், துறவறம் என்ற பெயர்களை சூட்டினர். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் மேற்கொள்ள வேண்டிய அறங்கள் எவை, துறவற வாழ்க்கைக்கு சென்றவர்கள் மேற்கொள்ள வேண்டிய அறங்கள் எவை என்று தனித்தனியே நம் முன்னோர்கள் எழுதி வைத்துள்ளனர். இல்லறத்தில் உள்ளவர்கள் அறம் தவறினால் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. ஆனால் துறவரத்தில் உள்ளவர்கள் அறம் தவறினால் அவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது என்றும் சொல்லி வைத்துள்ளனர். அது ஏன்? உலகில் பிறக்கும் அனைவருமே இல்லறத்தில் தான் பிறக்கிறோம். இது நாமாக தேர்ந்தெடுத்தது அல்ல. இல்வாழ்க்கை என்பது மனிதர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. ஆனால் துறவு வாழ்க்கை என்பது அப்படியல்ல. இல்வாழ்க்கையில் இருக்கும் ஒருவர் தாமாகவே விரும்பி ஏற்றுக்கொள்வது துறவு. அவர் துறவியாக செல்ல வேண்டும் என்று எவரும் நிர்பந்திக்க முடியாது. துறவரத்தில் இருக்கும்போது கூட இல்லறத்தில் நாட்டம் வந்துவிட்டால் ஒருவர் எப்போது வேண்டுமானாலும் தனது துறவு வாழ்க்கை துறந்துவிட்டு மீண்டும் இல்வாழ்வுக்கு வந்துவிடலாம். இதுவும் எவராலும் தடுக்க முடியாது. ஆனால் ஒருவர் துறவரத்தில் இருந்து கொண்டு அதற்கு அடையாளமான காவியையும் அணிந்து கொண்டு துறவுக்கான அறங்களை மீறினார் என்றால் அந்த பாதக செயலுக்கு மன்னிப்பே கிடையாது. இத்தகைய போலித்துறவிகள் குறித்த செய்திகள் நாள்தோறும் ஊடகங்களில் தற்போது வந்து கொண்டிருக்கின்றன. திருமூலர் வாழ்ந்த காலத்திலேயே போலித்துறவிகளும் இருந்திருக்கின்றன. இத்தகைய வேடதாரிகள் குறித்து பல பாடல்களை திருமந்திரத்தில் காண முடிகிறது. அவற்றுள் சில பாடல்களை காணலாம். உழவன் உளவுள வானம் வழங்க, உழவன் உழவினில் பூத்த குவளை, உழவன் உளத்திய கண் ஒக்கும் என்றிட, கிழவன் அதனை உள ஒளிந்தானே. திருமந்திரம் பாடல் எண் ஆயிரத்தி அறுநூற்றி மூன்று. இந்த பாடலுக்கு இருவகையான அர்த்தங்கள் உண்டு. முதல் பொருள் நேரடியான அர்த்தம் தவயோகத்தில் தவறுகிறவர்களின் நிலையை குறிப்பது. இரண்டாவது ஒட்டணி தந்திரயோக தவநிலையில் சில சூட்சுமங்களை விளக்குவது. இரண்டு அர்த்தங்களையும் விரிவாக காணலாம். தவநிலையில் தடுமாற்றம். உழவன் உள உள வானம் வழங்க. ஒரு உழவனானவன் தனது நிலத்தில் கஷ்டப்பட்டு உழ வானமும் வஞ்சனையின்றி மழையை வாரி வழங்கியது என்பதே இந்த முதல் அடியின் நேரடியான அர்த்தமாகும். உழவன் உழவினில் பூத்த குவளை. உழவன் நிலத்தில் பாடுபடுவது நெல் வளர்க்க. ஆனால் அவனது வயலில் ஒரு குவளை மலர் பூக்கிறதாம். உழவன் உளத்தியர் கண் ஒக்கும் என்றிட அந்த குவளை மலரை கண்ட உழவன், ஆகா, இது பெண்களின் கண்களை ஒத்த அழகுடையதாக உள்ளதே என மயங்கி அதன் அழகினில் திளைத்து நிற்க, கிழவன் அதனை உள ஒளிந்தானே. கிழவன் என்பது நிலத்துக்குச் சொந்தக்காரன் என்ற பொருளை தரும் ஒரு சொல், நிலக்கிழார். குவளையின் அழகில் நிலத்துக்குரியவன் மயங்கி நிற்க அவனது உழவு தொழிலும் அழிந்தது என்பது நேரடியான பொருளாகும்.
இது துறவிகளுக்கு கூறப்பட்ட ஒரு உவமையாகும். துறவு நெறி மேற்கொண்டு தவ முயற்சிகளில் ஈடுபடுவதையே உழவு தொழில் என்னும் உவமை மூலம் விளக்குகிறார் திருமூலர். உழவன் ஏர்கொண்டு நிலத்தை பண்படுத்துவது போல துறவிகள் தங்களது தவ முயற்சியால் மனதை உழுது பண்படுத்துகிறார்கள். மனதில் ஞானம் எனும் பயிர் விளைய வேண்டும் என்பதே அவர்களது தவ முயற்சிகளின் நோக்கமாக உள்ளது. ஆனால் இங்கே சோதனை பெண் வடிவில் குவளை போன்ற கண்ணுடைய உளத்தியர் காம இச்சை என்ற வடிவில் வருகிறது. அந்த இச்சையில் நின்றால் அவர்களது தவமும் துறவரமும் ஒளிந்து போகும் என்பதே கருத்து. குவளை என்ற சொல்லில் ஒரு அருமையான சூட்சுமம் உள்ளது. குவளை மிக அழகான மலர். இலக்கியங்களில் புகழப்படும் ஒரு மலர். அனைவராலும் விரும்பப்படும் ஒரு மலர். பெண்ணும் காமமும் மிக அழகானவை. இல்லறவாசிகள் இதில் மயங்குவதில் தவறில்லை. வீட்டின் அருகில் குவளை மலர் பூத்தால் மகிழ்ச்சியே. இல்லறத்தில் உள்ளவர்கள் இந்த குவளையின் அழகில் மயங்கி நிற்கலாம், தவறில்லை. ஆனால் நெல் பயிரிடும் இடத்தில் நெல் பயிரிடும் இடத்தில் குவளை பூத்தால் அது களையாகவே கருதப்பட்டு பிடுங்கி எறியப்பட வேண்டும். துறவரம் என்னும் வயலில் குவளை ஒரு களையே. ஞானம் எனும் பயிரை அழிக்கும் களை. சன்னியாசி அதை உடனே அகற்றவில்லை என்றால் தவமும் துறவும் கெட்டு போகும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிற்சபேசா, சிவசிதம்பரம்.